Pasumai channel பாருங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருமைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க பதினஞ்சு வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
பார்த்திங்க அப்படின்னா அந்த கோழிகளுக்கு வந்து சூடு ஆகாமல் இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா பழைய சீமை ஓடு வந்து அமைச்சு வந்து ஷெட் அமைச்சிருக்கோம். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா அது அந்த ஷெட்டுலேயே அமைச்சு வளர்த்தா அது கூட அதுக்கு எதிர்ப்பாற்றல் வந்து இருக்காது. அப்படின்னால பார்த்திங்கன்னா ஓப்பனில் வந்து வளர்க்கணும். அதுதான் ஆஃபி பாம்ஸ்ன்னு சொல்கிறோம். ஒரு முப்பது அடியில் வந்து கோழிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கோம். ஒரு முப்பது அடியில் பார்த்திங்க அப்படின்னா மாட்டுக்காக வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும். இந்த முப்பது அடி இதுல பேசுகிற பார்த்திங்கன்னா இருபத்தடி அடி அகலத்தில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கோழி நாட்டுக்கோழி வந்து இப்போதைக்கு விட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் அதிகப்படுறதுக்கான வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா அது முட்டை போட்டு குஞ்சு பொரித்து வெப்ப அடுத்தடுத்த நிலையில் வந்து இனப்பெருக்கத்தை வந்து அதிகமாக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்காக பார்த்துருக்கோம். இது அந்த நாட்டுக்கோழி பார்த்திங்கன்னா சிறுவிடை அப்படின்னு பேர். சிறுவிடை இது ஈரோடு மாவட்டத்துலேருந்து பெருந்துறையிலேருந்து ஒரு நண்பர் வந்து கையிலேருந்து வாங்கினோம். இது பார்த்திங்கன்னா ஒரு வயசு குஞ்சியாக வந்து வாங்கிட்டு வந்தோம். இதுக்கு பார்த்திங்கன்னா எந்த விதமான இன்ஜெக்ஷனோ இல்லை மெடிக்கல்லேருந்து எந்த விதமான மருந்தும் வந்து போடலை. இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா இது மேலே வந்து சின்ன சின்ன ட்ரம்மு வந்து வச்சுருவோம். வேஸ்டான ட்ரம்முகளை வச்சுட்டோம் அப்படின்னா அது முட்டை போட வயசுக்கு வந்தது அப்படின்னா முட்டையை வந்து அதுக்குள்ளே வச்சிடும். குஞ்சு பொரிக்கிறதுக்கான சூழலையும் இங்கே வந்து உருவாக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழியும் உள்ளுக்குள்ளே வந்து உள்ளே கொண்டு வரலான்ட்டு. ஏன்னா சிறுவிடை அப்படின்றது ஒரு ரகங்கள் மாதிரி தான். அது நாட்டுக்கோழியில் ஒரு வெரைட்டி தான், அது ஒரு ரகம். அதுக்கான உணவும் பார்த்திங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய விளையக்கூடிய காய்கறிகள், கீரைகள், அப்புறம் பழங்கள், இந்த தர்பூசணி, வெள்ளரி, ச முலாம், இதெல்லாம் வந்து விதைகள் எடுத்துகிட்டு அதோட வேஸ்ட்டும் வந்து இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். பொரியல் காரமணி அதெல்லாம் வேஸ்ட்டு நினைக்காம இது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். அன்பு விவசாய நண்பர்களே, பசுமை வணக்கம். என்னோடய பேர் வந்து மன்னா ஏகாம்பரம். கரு Thindivanam வட்டம் கருப்பூர் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா செம்மொழி உயிர்ச்சூழல் வேளாண் பண்ணை. இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையம். அதில் பார்த்திங்க அப்படின்னா பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி வளர்ப்பு பார்த்திங்க அப்படின்னா அந்த கோழிகளுக்கு வந்து சூடு ஆகாமல் இருக்கிறதுக்காக பார்த்திங்கன்னா பழைய சீமை ஓடு வந்து அமைச்சு வந்து ஷெட் அமைச்சிருக்கோம். அதுக்கு இடையில பார்த்திங்கன்னா அது அந்த ஷெட்டிலே அமைச்சு வளர்த்தா அது கூட அதுக்கு எதிர்ப்பாற்றல் வந்து இருக்காது. அப்படின்னால பார்த்திங்கன்னா ஓப்பனில் வந்து வளர்க்கணும். அதுதான் ஆஃபி பாம்ஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ ஒரு கோழி வந்து அதுக்கான ஆற்றல் சக்தியும் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும் அப்படின்னா அதுக்கான சூழல்லே இருக்கணும். நம்ம மனிதர் மட்டும் இல்லை, கால்நடைக்கு மட்டும் இல்லை, இப்போ அந்த கோழி இனங்களும் அதே ஒரு சூழல் இருக்காது. அந்த நாட்டுக்கோழிகள் என்னென்னா அது என்ன சூழல் இருக்குமோ அதே ஒரு சூழலில் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஏக்கர் பரப்பளவில் வந்து பார்த்திங்கன்னா வேலி அடைச்சி இதுக்குள்ளே ஓப்பனில் தான் மேய்ச்சலுக்கு மேயும். ஆனால் என்றைக்கு அதுக்காக தான் இது அமைச்சிருக்கோம். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பரண்மையில் வந்து ஆடு அமைச்சிட்டு இருக்கோம். அதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு. அந்த கோழி என்ன செய்யும் அப்படின்னா வெளியில் வந்துட்டு ஓப்பனில் ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டே இருக்கும். மாலை நேரங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து போய் அமைஞ்சிடும். இந்த இந்த கோழி ஷெட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது ஒரு அறுபது அடி நீளம், இருபத்தோரு அடி அகலத்தில் வந்து இந்த ஷெட்டு வந்து அமைச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பது அடியில் வந்து கோழிக்காக ஒதுக்கப்பட்டிருக்கும். ஒரு முப்பது அடியில் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுக்காக வந்து ஒதுக்கப்பட்டிருக்கும். இந்த முப்பது அடி இதில் பேசுகிற பார்த்தீங்கன்னா இருபத்தடி அடி அகலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கோழி நாட்டுக்கோழி வந்து இப்போதைக்கு விட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் அதிகப்படுறதுக்கான வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது முட்டை போட்டு குஞ்சு பொறிச்சு வெப்ப அடுத்தடுத்த நிலையில் வந்து இனப்பெருக்கத்தை வந்து அதிகமாக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழலுக்காக பார்த்துருக்கோம். இது ஓப்பனில் வந்து இருக்கிறதுக்கான ஒரு சூழல். இந்த கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த கட்டமைப்பு. வலைகள் இப்படி கொண்டு வந்து ஷெட்டு வந்து அமைக்கிறோம். ஸோ அமைச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு பிறகு கோழி வந்து உள்ளுக்குள்ளே வந்து வளர்த்துட்ருக்கோம். வாங்க,
சார், நமக்கு என்ன செலவாச்சு ஓடு? அது
இந்த ஓடு இந்த ஷெட்டு அமைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த பக்கம் வந்து காற்று காற்றோட்டம் இல்லாமல் என்ன பண்ணோம்னா சாரல் மழை இல்லாமல் இருக்குது பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்று எண்பதுலேருந்து ரெண்டு லட்ச ரூபாய்க்கு வந்து செலவாயிடுச்சு இதுக்கு வந்து. ஏன் அப்படின்னா இது தாழ்வான பகுதி இருக்கிறதால பார்த்தீங்கன்னா கல் கருங்கல்லால் வந்து காங்கிரீட் வந்து இது பண்ணோம். ஏன்னா இந்த கிணத்துல இருந்த கல்லை வந்து முன்னாடி எடுத்ததுனால அந்த வேஸ்டெல்லாம் இது பண்ணி ஷெட்டு இது பண்ணோம். ஏன்னா ஸ்ட்ராங்காக பண்ணுறது வந்து நல்லா பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப திரும்ப அதுக்கான வேலைகள் வந்து இருக்காது. ஒரு நிரந்தரமாக ஒரு கட்டமைப்பு வேலைக்காக பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு லட்ச ரூபா வந்து செலவாயிடுச்சு. ஏன்னா மண் அடிச்சோம். ஏன்னா இவ்வளோ ஹைட்டுக்கு பார்த்தீங்கன்னா மண் கட்டடம் எல்லாமே கட்டி கம்மியாகவே அந்த ஷெட்டுக்கான வேலைகள் வந்து செலவு ஆகிருக்கு. வாங்கய்யா உள்ளே வந்துருங்க.
என்ன கோழி கொஞ்சம் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க, அதை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லுங்க சார்.
ம் அன்பு அதோட தொடர்பு தான். இந்த நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா சிறுவிடை அப்படின்னு பேர். சிறுவிடை இது ஈரோடு மாவட்டத்திலேருந்து பெருந்துறையிலேருந்து ஒரு நண்பர் வந்து இதுலேருந்து வாங்கினோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு வயசு குஞ்சியாக வந்து வாங்கிட்டு வந்தோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா எந்த விதமான இன்ஜெக்ஷனோ இல்லை மெடிக்கல்லேருந்து எந்த விதமான மருந்தும் வந்து போடலை. இதுக்கு முழுக்க முழுக்க எல்லாமே வந்து மூலிகை சார்ந்த கரைசல் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த நூற்றி ஐம்பது கோழி குஞ்சில் பார்த்தீங்கன்னா நாலே நாலு மட்டும்தான் வந்து இறப்பாயிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த நாலு கூட பார்த்தீங்கன்னா ஒரு கட்டை ஒன்று விழுந்து கழுத்தில் இறந்ததுனால தான். வேற வகையில வந்து நோயோ வேற எந்த விதத்துல வந்து இறப்புக்கு வந்து இல்லவே இல்லை. இதுக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண கோழிகள் வெளியில ஓப்பன்ல இருந்தாலும் கூட இங்கேயும் பார்த்தீங்கன்னா கோழிகள் எண்ணிக்கை அதிகப்படுத்தணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா முட்டை வைக்கிறது அதுக்கு பார்த்தீங்கன்னா சாதாரண இங்க இருக்கக்கூடிய மூங்கில் கொண்டு பரன் வந்து அமைச்சிருக்கோம். அப்புறம் சில ஆஃபீஸ் அலுவலகத்துல இருந்த சில அரெல்லாம் அதை வச்சிருக்கோம். ஏன் இதெல்லாம் வச்சுக்கணும் அப்படின்னா இது கோழிகளை வந்து தானாக வந்து ஒரே இடத்துல இருக்காது. இப்படி எப்படி அங்கிட்டு அங்கிட்டு பாருங்க வெளியில போறதுக்கான ஒரு சூழல்.
வந்து வேகம் எடுக்கிறாங்க பாருங்க. அது ஏன்னா தினசரி வெளியில போயிட்டு போயிட்டு பழகுற அந்த வே சூழலுக்காக கரெக்டாக அவங்க சர்ப்ரைஸ் ஆகுறாங்க பாருங்க அந்த டைமிங்க்கு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இது மேலே வந்து சின்ன சின்ன ட்ரம்மு வந்து வச்சிருவோம். வேஸ்டான ட்ரம்முகளை வச்சுட்டோம் அப்படின்னா அது முட்டை போட வயசுக்கு வந்தது அப்படின்னா முட்டையை வந்து அதுக்குள்ளே வச்சிடும். குஞ்சு பொரிக்கிறதுக்கான சூழலையும் இங்கே வந்து உருவாக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழியும் உள்ளுக்குள்ளே வந்து உள்ளே கொண்டு வரலாம். ஏன்னா சிறுவிடை அப்படின்றது ஒரு ரகங்கள் மாதிரி தான், அது நாட்டுக்கோழியில ஒரு வெரைட்டி தான், அது ஒரு ரகம். இந்த பகுதிக்கான நாட்டு ரக கோழிகளையும் உள்ளே கொண்டு வரோம். இதுலேயும் ஒன்று ரெண்டு இருக்கு, ஒரிஜினல் நாட்டுக்கோழியும் இருக்கு, கலந்து இதுதான் இருக்கு. அப்ப இது என்ன செய்யும் அப்படின்னா இதுல முட்டை வச்சு குஞ்சு இனி பொரிச்சு அதை அதிகமாக்கப்படும் போது மட்டும்தான் வீரியத்தன்மை வந்து இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து கூடுதலா வந்து நிறைய கோழிகள் குஞ்சுகள் வந்து வெளியில இருந்து வாங்கல. அதுக்கான உணவும் பார்த்தீங்க அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய விளையக்கூடிய காய்கறிகள், கீரைகள், அப்புறம் பழங்கள், இந்த தர்பூசணி, வெள்ளரி, முலாம், இதெல்லாம் வந்து விதைகள் எடுத்துட்டு அதோட வேஸ்ட்டும் வந்து இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். பொரியல் காரமணி அதெல்லாம் வேஸ்ட் நினைக்காம இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் வந்து மக்காச்சோளம், கம்பு, அரிசி, பருப்பு வகையில் வந்து அரைச்சி அதுக்கு தவிடு நம்ம நெல் வந்து அறுவடை பண்ணுறோம், அதோட தவிடு வந்து மிக்ஸ் பண்ணி தான் தீவனமாக வந்து கொடுத்துட்டு இருக்கோம். வாரத்துக்கு ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வகை மூலிகைகள் கொண்ட வந்து நீர் வந்து கொடுக்குறோம் தீவனத்தை தண்ணியில் கலந்து. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா தூதுவளை, முடக்கத்தான், தாலிக்கீரை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ, சங்குப்பூ, ஆவாரம்பூ, ம அருகம்புல், குப்பைமேனி, நாயுருவி, இது பல்வகையான ஒரு இருபத்தோரு வகையான மூலிகைகள் கலந்து, அது இல்லாமல் இஞ்சி, பூண்டு, பெருங்காயம், வசம்பு, வெந்தயம் இது எல்லாமே சேர்த்து இடித்து போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த தண்ணியை வந்து வாரத்துக்கு ஒரு முறை கொடுக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியமாக இருக்குது. இதுக்கு எந்த விதமான பங்க அப்படியே அமைதியாக வைக்கிறாங்க பாருங்க, வேகமாக ஓடும். இப்போ என்னன்னா நம்ம அது அது பழகி போனதெல்லாம் வந்து இருக்கு, எந்த விதமான நோயும் இருக்காது. இங்கே பாருங்க, ஃப்ரீயாக இருக்காங்க. இப்போ ஏன் அப்படின்னா அந்த ஆரோக்கியம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிராய்லருக்கு வந்து இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க கொடுக்கக்கூடிய கடையில் விற்கக்கூடிய அந்த தீவனங்கள் கொடுத்தாலும் இந்த ஆரோக்கியம் இருக்காது. அப்போ நம்ம ஆரம்பத்திலிருந்தே அதுக்கான இன்ஜெக்ஷன் போடுவாங்க, கண்ணுல, மூக்குல, அதெல்லாம் அந்த மாதிரி கூட எந்த விதமான இன்ஜெக்ஷனும் இதுவரையிலும் கொடுக்கவே இல்லை. எவ்வளோ ஆரோக்கியமா இருக்கு பாருங்க. ஒரு வயசுல வந்த கோழி குஞ்சு. ஆனா இதை கொடுத்த நண்பர் என்ன சொன்னார்னா, நீங்க மூன்று நாள்ல வந்து இந்த இன்ஜெக்ஷன் போடணும், அப்புறம் பதினஞ்சாம் நாள் இந்த இது போடணும் அப்படின்னு தான் சொன்னார். ஆனா எதுவுமே நம்ம இதுக்குள்ள வந்து கொடுக்கவே இல்லை. நல்ல ஆரோக்கியமா இருக்கு. ஏழாவது நாளே வந்து மூலிகை நீர் வந்து குடிநீர் வந்து கொடுத்தோம். அது பிறகு வாரத்துக்கு ஒரு நாள் குடிநீர் கொடுத்துக்கிட்டே இருக்கும் தண்ணியில. அதுக்கடுத்து அதுக்கு தேவையான உணவு கொடுக்குறோம். வெளியில வந்து ஓப்பனாக போயிட்டு மேய்ச்சல்ல வந்துட்டு இருக்கு. அதனால வந்து ஆரோக்கியமா இருந்துகிட்டு இருக்கு. இதுதான் வந்து நாட்டுக்கோழி வளர்ப்புடைய ஒரு திட்டமா வந்து சூழலா வந்து இருக்கும். நீங்க கூடுக்குள்ளேயே அடைச்சி வளர்த்தாலும் கூட நல்ல ஆரோக்கியமான தோட்டத்துக்குள்ள விளையக்கூடிய தீவனமா வந்து கொடுக்கணும்.
இங்கே வாரத்துக்கு ஒரு முறை மூலிகை கஷாயங்கள் வந்து கொடுத்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கோழி இன்னொரு கோழி வந்து கொத்திக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது இங்கே கொத்திக்காது. ஏன் அப்படின்னா நாங்கள் இங்கே இந்த வெங்காயமும் அறுவடை விளைச்சல் வந்து விளைய வச்சு வச்சுருக்கோம். அப்போ பழங்கள், கீரைகள், வெங்காயம், இந்த மூலிகை குடிநீர் குடிக்கிறதால அதுக்கான ஒரு சூழல் வந்து சமநிலையாக இருக்குது. கொத்திக்கிறதே இல்லை, எல்லாமே இருக்குது. ஆனால் இந்த நூற்றம்பது கோழி இருக்குன்னா சும்மா சின்ன சின்ன சாதாரணமாக இதுக்குமானு பெரும்பான்மையை கொத்திக்கவே இல்லை பாருங்க. அப்போ இந்த சூழலில் வந்து நம்மளாம் உருவாக்கணும். பண்ணைகளில் வளர்க்கப்படும் போது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா கொத்திக்கிட்டு முடி இல்லாமல் அது மாதிரிலாம் இருக்கும். அந்த நிலை இல்லாமல் இருந்துக்கிட்டே இருக்கு பாருங்க. அப்போ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா தரை போட்டுட்டு இது பண்ணுவாங்க. இங்கே நம்ம என்ன செய்யணும்னா தரை போடலை, இந்த மாதிரி பேப்பர் பிளாக் வந்து போட்டுட்டோம். பேப்பர் பிளாக் போட்டோம் அப்படின்னா மேலே சும்மா சாதாரணமாக இருக்கிற தவிடு அது மட்டும் தான். அதனால் இருக்கக்கூடிய கழிவுகள் மட்டும் என்ன செய்யணும், மேலாக பெருக்கி மூட்டையில வந்து சேமிச்சு வச்சிருக்கோம். இந்த சேமிச்ச அந்த கழிவு என்ன செய்யணும் அப்படின்னா மாட்டோட சிறுநீரும் மாட்டோட சாணத்தோடும் அந்த கரைசலோட கரைச்சி வந்து செடிகளுக்கு வந்து விடுறோம். அப்போ வே செடி என்ன செய்யுதுன்னா குரோத் வந்து வேகமாக வருது. அப்போ அதுக்காக தான் அந்த சாணியை வந்து சேகரிச்சிடும். ஏன்னா சில நேரத்தில் என்ன செய்யும் அப்படின்னா அந்த தென்னை தும்பை போட்டுட்டு அறுவடை முடிக்கிற ஒரு மூணு மாதம் பிறகு இல்லை ஆறு மாதம் ஒரு முறை தான் அல்லணும்னு நினைப்பாங்க. நம்ம அப்படி இல்லாமல் இது மாதிரி சுத்தமாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த கோழிகளுக்கு வந்து எதிர்ப்பு சக்தியோட நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்கும், நோய்கள் தாக்காது. நீங்க அந்த கழிவுகளோட எச்சத்தோட இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நோய் வந்து பாதிப்பு ஏற்படுது. அதுக்காக தான் எனக்கு எப்போதுமே கோழிகள் வளர்ப்புல வந்து ஆரோக்கியமான இடம், நம்ம எப்படி எப்படி நம்ம இருக்கிறோமோ அதே நிலையில கோழியா இருந்தாலும் ஆடா இருந்தாலும் மாடா இருந்தாலும் அதுக்கான இடமும் ஆரோக்கியமான ஒரு சூழல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இப்படி பாதுகாக்கிறோம் நண்பர்களே.
சரி, வெளியில் வரும்போது ரொம்ப ஹாட்டாக இருந்தது, இதில் ஏன் உள்ள கூலிங்காக இருக்குது?
நண்பர்களே, வெளியில வந்து பார்த்தீங்கன்னா சூடு இருக்கு. ஆனா இந்த ஓட்டில் பார்த்தீங்கன்னா மண்ணால அந்த ஓடு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இது வந்து குளிர்ச்சி ஏற்படுத்தும். அதிகமான வெப்பத்தை வந்து இருக்காது. ரொம்ப குளிர்ச்சின்னு சொல்ல முடியாது, பட் வெப்பத்தை வந்து அதிகமாக இருக்காது. அப்ப இந்த கோழிகள் வந்து நிலையான ஒரு வெப்பத்தோடு இருக்கிறதுக்கான ஒரு சூழலை தான் இந்த இடத்த வந்து ஏற்படுத்தும். இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் நிறைய வந்து மரங்கள் நடவு பண்ணியிருக்கோம். இது இப்போதான் ஆரம்பிச்சதுனால பார்த்தீங்கன்னா நிறைய மரங்கள் வளர்ந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கலந்த நல்ல அதுக்கு தேவையான சீதோஷ நிலை சரியா இருக்கும். அப்ப ஒரு கோழி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வெப்பம் ஏற்பட்டாலும் நோய் தாக்கம் ஏற்படுத்தும். வெப்பம் வந்து குறைவா ரொம்ப குறைவா இருந்தாலும் நோய் தாக்கம் இருக்கும். அது சமநிலைப்படுத்துவதற்கான ஒரு சூழலை தான் அந்த ஓடு வந்து செய்யுது நண்பர்களே. அதனாலதான் இதை நம்ம இந்த ஓடை வந்து பயன்படுத்தியிருக்கோம்.
சரி, கோழி என்ன விற்பனை எதனா பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
ஐயா, நம்ம இந்த இடத்துல இந்த பண்ணை உருவாக்குனது பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஐந்து மாதங்கள் தான் ஆகுது. விவசாயிகளுக்கான ஒரு கட்டமைப்பு வேலைகள் தொடங்கி இந்த கோழியை வந்து திட்ட தொட்டு கொட்டகை அமைச்சு கோழி விட்டு இன்னையோட வந்து அறுபத்தி நாலு நாள் ஆகுது. இந்த கோழி குஞ்சு வந்து அறுபத்தி நாலு நாள் இதனோட வயசு வந்து அறுபத்தி நாலு நாள்.
நல்ல வளர்ச்சிங்களா?
ஆ நல்ல வளர்ச்சல்.
நல்ல வளர்ச்சி.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிராய்லர் கோழி மாதிரி நிறைய அந்த இந்த தீவனங்கள் கொடுத்தீங்கன்னா பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஆரோக்கியம் இருக்காது. ஆனால் இதுக்கு நல்ல வளர்ச்சியும் கூட நல்ல ஆரோக்கியமாக இருக்கு. அதுக்கான சரியான சூழலே இயங்கிட்டு இருக்கு. இதுக்காக நான் பெரிய மெனக்கெடெல்லாம் செய்யறதில்ல. காலையில வருவாங்க, ஒரு பெண்மணி வந்து இடத்த சுத்தம் பண்றாங்க, தண்ணியை வச்சு விட்டுறாங்க. கொஞ்சமா தீவனத்தை மட்டும் ஒரு கோழிக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா நாற்பது கிராம் அளவு அளவில் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான அளவு வந்து ரெண்டு டப்பில் மட்டும் கொட்டி விடுறோம், அவ்வளோதான். திரும்ப ஓப்பனில் போய் மேய்ச்சல்ல மேய்ஞ்சிட்டு வருது. அது ஏன்னா வெளியில பத்தாத சூழல்ல அந்த நாற்பது கிராம் தீவனத்தை கொட்டி வைக்கிறோம், அது பகிர்ந்துக்குது. இது இல்லாமல் வந்து ரெண்டு நாளுக்கு ஒரு முறை என்ன செய்யறோம், இங்கே விளையக்கூடிய கீரைகள் அரைக்கீரை, சிறுகீரை, பசிலிக்கீரை, தண்டுக்கீரை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, இது எல்லாமே கொடுக்குறோம். வாரத்தில் ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வந்து வெளியில போகுது, ஒன்று ரெண்டு முத்தலாக இருக்கு, இல்லை போ கொஞ்சம் விற்பனை செய்யறது குறைவா இருக்கும் பார்த்தீங்கன்னா அதை கட் பண்ணி இது கொடுத்துறோம், அது சாப்பிட்றாங்க. திரும்ப என்ன செய்யறோம், பூ பூசணிக்காய் இருக்கு, சொரக்காய் இருக்கு, இந்த மாதிரி எதெல்லாம் காய்கறிகள் இருக்கோ அதையும் பொடுசாக கட் பண்ணிட்டு அதுக்கு சாப்பிட்ற ஏதுவாக கொடுத்துறோம், சாப்பிட்றோம். மீதி கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கிறது வந்து க மாடுகளுக்கு கொடுத்துறோம். அப்போ இதுக்கு தேவையான நமக்கு மட்டும் ஆரோக்கியமான கீரை, நமக்கு மட்டும் விஷம் இல்லாத பருப்பு அப்படின்னு பார்க்குறோம் இல்லையா, அது இல்லாம இந்த கோழிகளுக்கும் தேவையானது பார்த்தீங்கன்னா சத் விஷம் இல்லாத ஆரோக்கியமான சக்கு சத்து மிகுந்த கீரைகளும் பழங்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், காய்கறிகளும் கொடுத்துட்டு இருக்கோம். இதுதான் வந்து அதுக்கு தேவையான தீவன செலவுகளை குறைப்பதற்கான ஒரு எளிய யுக்திகள். நீங்க இதை விட்டுட்டு வெளியில போயிட்டு மூட்டை மூட்டை வாங்கிட்டு வந்துட்டே இருந்தீங்கன்னா அங்கிருந்து நோயை உள்ள கொண்டு வரீங்க, செலவு வந்து அதிகமாயிட்டே இருக்கு. அப்ப கோழிக்கு என்ன செய்யணும், திரும்ப இதுக்கு ஒரு டாக்டர் வைக்கணும், அப்ப அவருக்கு ஒரு செலவு கொடுக்கணும், அப்புறம் மெடிக்கலுக்கு கொடுக்கணும், அது ஒரு கம்பெனிக்கு ஒரு செலவு பண்ணணும். அப்ப இதெல்லாம் தவிர்க்கணும். இதுதான் நிலைத்த தன்னை ஏற்படுத்தணும். அப்படின்னா ஒரு நம்முடைய முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அவங்க வீட்டுல என்ன செய்வாங்க, ஒரு நாலு கோழி வச்சிருப்பாங்க, ஒரு மா ஆடு இருக்கும், ஒரு ரெண்டு மாடு இருக்கும், இல்லை ஒரு இதை மாதிரி நிறைய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு சளி பிடிச்சிது அப்படின்னா ஒரு வெடக்கோழி அடிச்சுட்டு ரசம் வச்சு சாப்பிட்டாங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய உடல்ல இருக்கக்கூடிய சளி உறைஞ்சு போயிடும், உடல்ல இருக்கக்கூடிய சளி எங்க இருக்குன்னு தெரியாம காணாம போயிடும். ஆனா இன்னைக்கு அந்த நிலை வந்து இல்லாம போயிட்டு இருக்கு. கறி வாங்கினா கறி கறி கடையில போயிட்டு பிராய்லர் கோழிக்கு வரிசை கட்டி நிக்கிறோம். அந்த பிராய்லர் கோழி கறி சாப்பிட்டு நமக்கு நமக்கு தெரியாத புதிய புதிய நோய்கள் வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு இளைய பெண்கள்ல பாத்தீங்க அப்படின்னா பதினாறு பதினெட்டு வயசு பிறகு பெரிய பிள்ளையாகக்கூடிய அந்த பெண்களுடைய ஜீன் மாற்றங்கள் பாத்தீங்கன்னா எட்டு வயசுல ஒன்பது வயசுல வந்து பெரிய பிள்ளை ஆகிட்டே இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் மாற்று வந்து பாத்தீங்கன்னா பிராய்லர் கோழி மட்டும் இல்ல, நம்ம உண்ணக்கூடிய அனைத்து விதமான உணவுகளும் தான். அப்ப இதுக்கு மாற்றான ஒரு சூழல் தான் நம்முடைய பாரம்பரியம். நம்ம முன்னோர்கள் எப்படி கோழிகள் நாட்டுக்கோழி வளர்த்தாங்க அதே முறையில நம்ம இன்னைக்கு வந்து கோழி வளர்ப்பு முறையை வந்து க கடைபிடிக்கணும் அப்படின்னு தான் நம்மளோட யுத்தியை வந்து கடை பயன்படுத்திட்டு இருக்கோம். அப்போ கோழி வளர்க்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னா ஆயிரம் கோழிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. முதல்ல வந்து ஒரு நூறு கோழியிலேருந்து நூற்றி ஐம்பது கோழியில அளவில் வந்து நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா அதில் வரக்கூடிய முட்டையை வைத்து இனப்பெருக்கம் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக அதில் நமக்கு வந்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ ஒரு பத்து கோழி வந்து முட்டை போடுது, ஒரு இருபது கோழி குஞ்சு வந்ததுன்னா ஒரு பத்து கோழி என்ன செய்யலாம், மாசத்துல இல்லை வாரத்துக்கு ஒரு பத்து கோழி விற்பனை செய்து அதுலேருந்து ஒரு வருவாய் வரும். முட்டை வரும். முட்டை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் முட்டை பார்த்தீங்கன்னா நாலு ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரையிலும் விற்கிது. நம்ம நாட்டுக்கோழி முட்டை பார்த்தீங்க அப்படின்னா சராசரியாக பத்துலேருந்து பன்னிரெண்டு இல்லை பதினஞ்சு ரூபாய்க்கு கூட விற்பனை செய்யலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஐம்பது முட்டை வந்தால் கூட அது ஒரு சிறு வருவாய் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழலை தான் பண்ணையை வடிவமைச்சு கோழி பண்ணையை வந்து திட்டமிட்டு செயலாக்கம் செய்யணும். நீங்கள் பெரிய அளவில் பெரிய கோழி கொட்டாயை போட்டு அதுக்கான பெரிய செலவு செஞ்சுட்டு வருமானம் இல்லை அப்படின்னு ஒரு சூழலை த இருக்கிறத விட சிறிய அளவில் தொடங்கி அதை பெரிய அளவில் எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும், அதை நிர்வாகம் செய்ய முடியும், அந்த ஒரு சூழலுக்கு வந்து விவசாயிகள் வந்து உருவாக்கணும் அப்படின்னு தான் என்னோட முதன்மையான கருத்தை வந்து பதிவு செய்கிறேன்.